Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. புரட்சித் தலைவர் mgr அவர்களுக்கு பல அதிர்ச்சிகள் செய்திகள் காத்திருந்தால் இன்று கேட்கக்கூடிய ஒரு செய்தி இருக்கு இல்லையா, அது மிக மிக முக்கியமான செய்தி. ஒரு பத்திரிகையே மண்டியிட வைத்த செய்தி. அது யாரு? ஒரு கவிஞன். ஒரு கவிஞன்னா அது நீங்கள் நினைக்கிறக்கூடிய கண்ணதாசனோ புலமைப்பித்தனோ அப்படி இல்லை அப்படின்னா மருதகாசியோ பட்டுக்கோட்டையோ கிடையாது. எம்ஜிஆருடையே பயணப்பட்டவர் அவர். அந்த செய்தி தான் இன்றைய காணொலியில் மிக முக்கியமாக நான் பதிவு செய்ய போகிறேன். 1977 ஜூன் 30 mgr அவர்கள் ஆட்சிக்கு வராங்க. 77 வைங்களேன், 77 மிடில் பாயிண்ட் வைங்களேன். 1977 கடந்த 3 ஆண்டுகள் முடிவதற்குள் அவர் ஆட்சியை டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கு என்ன காரணம் சொன்னாங்க தெரியுமா? இந்திரா காந்தி அவர். இந்திரா காந்தி அவர்களுடைய தலைமையில் இருக்கக்கூடிய காங்கிரஸ், mgr அவர்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய karunanithi அவர்களுடைய தலைமையில் இருக்கக்கூடிய திமுகவும் ரெண்டும் கூட்டணி வச்சுக்கிடுச்சு. இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் mgr அரசியல் தோல்வி. நிறைய இடங்களை காங்கிரஸ் திமுக கூட்டணி பறிச்சிருச்சு. இவங்க ரெண்டு பேரும் ஜெயிச்சிட்டாங்க. மத்தியில் இந்திரா காங்கிரஸ் ஆட்சியில் இருக்குங்கிறதுக்காக தன்னுடைய அரசியல் எதிரி எம்ஜிஆரை கட்சியை விட்டு தூக்கணும், ஆட்சியை விட்டே தூக்கிட்டாங்க. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு முதலமைச்சராக ஆக்கப்பட்டு இந்தியா அளவில் ஒரு பெரும் புரட்சி, ஆங்கிலத்தில் த ரெவல்யூஷன் சொல்கிற மாதிரி மக்கள் மிக விரும்பி தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி. ஒரு நிமிஷம் தூங்கி எழுக்கும் போது நீ கேன்சல், முதலமைச்சர் கிடையாது, வெளியே போ அப்படின்னு. இப்போ அந்த செய்தி பத்திரிகைகளில் பிரம்மாண்ட செய்தியாகவும் முதல் பக்க செய்தியாகவும் அலசி ஆராய்ஞ்சி எல்லாம் எழுதுவாங்க. இன்றைக்கி இருக்கிற மாதிரி கிடையாது. அவன் விரும்பின செய்தியெல்லாம் விரும்பின தலைப்பை போட்டு எழுதுவாங்க. mgr மண்டியிட்டார், mgr படுதோல்வி அடைந்தார், mgr அவ்வளவுதான், அப்படித்தான் எல்லாரும் நம்புனாங்க. அவர் மக்களை பார்த்து கேட்டு ஒரே கேள்வி, நான் என்ன தவறு செய்தேன்? சாரி தோழர்களே, மக்களை பார்த்து அவர் கேட்ட கேள்வி ஒன்றே ஒன்று தான், நான் என்ன தவறு செய்தேன்? மக்கள் நீ தவறே செய்யவில்லை என்று மீண்டும் ஆட்சியில் வச்சுட்டாங்க. இப்போ அது இல்லை சம்பவம். இப்போ என்ன சம்பவம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பத்திரிகை செய்தியில் எல்லாமே பலதரப்பட்ட செய்திகள் வரும்போது mgr கூடவே இருந்த கையில் ஒரு கம்பு வச்சுருக்காப்புல, நான் ஒரு காணொலி போட்டிருக்கிறேன், நாஞ்சில் மனோகரின் துரோகம்னு சொல்லி நான் போட்டிருக்கிறேன். தன் கூட திராவிட முன்னேற்றக் கழகத்தில் பேரறிஞர் அண்ணாவோடு பயணப்பட்ட தலைவர்களெல்லாம் தான் அரசியலில் ஆட்சிக்கு வந்த பிறகு என்னோட வந்தாங்க.
இடைத்தேர்தல் என்பதை விட நாடாளுமன்ற தேர்தலில் தோற்றவுடன் நாஞ்சில் மனோகரன், சுப்புலட்சுமி ஜெகதீசன் மிகப்பெரிய ஒரு ஈழப் போராளி, மிக முக்கிய தியாகி, சிறைச்சாலையில் இருந்த பெண்மணி, அவர் மீது என்றைக்கும் அவருக்கு பெருமையும் உண்டு, அவருக்கு வாழ்த்துக்கள், நம்ம வாழ்த்துக்களும் உண்டு. இன்றைக்கும் அந்த அம்மா உயிரோடு தான் இருக்கிறாங்க, முடக்குறிச்சியில் இருக்கிறாங்க. போன தேர்தலில் அவங்க சில்லற கொஞ்சமான ஓட்டில் தோத்தாங்க. இது ஒரு கூடுதல் செய்தியாக வச்சுக்கோங்க. இந்த மண்ணுக்கு உழைத்தவர்கள், சிறையேகியவர்களை நாம் எப்பவும் வாழ்த்துவோம், எப்பவும் நம்ம பாராட்டுவோம். அந்த வகையில் அந்த அம்மா போய் சொல்கிறோம். இப்போ நம்ம 70 80க்கு போயிடுவோம். 80ல் அந்த அம்மா எம்ஜிஆர் விட்டு வெளியே வந்துருச்சு. kalaigner முதலமைச்சராக இருக்கும்போது முடக்குறிச்சியில் அவங்க இருந்தவங்க சுப்புலட்சுமி ஜெகதீசன். அரசியல் தெரிஞ்ச எல்லாருக்குமே தெரியும். நாஞ்சில் மனோகரன் உட்பட எல்லாமே காலி, வாராங்க போகிறாங்க, எல்லாமே முடிஞ்சு போச்சு. இப்போ இந்த செய்தியை போடும்போது மிகவும் பத்திரிகையில், சினிமா துறையில், கவிதையில், எழுத்துத்துறையில் பிரபல்யமாக இருந்த கவிஞர் முத்துலிங்கம் அவர்களும் கட்சியை விட்டு போயிட்டாருங்கிற லிஸ்ட்டில் போட்டாங்க. எம்ஜிஆருடவே, எம்ஜிஆர் நம்பிய, எம்ஜிஆர் கூடவே பயணித்த கவிஞர் முத்துலிங்கம் திமுகவுக்கு போய் சேர்ந்துட்டாருன்னு நினைட்டாங்க. எழுதுனது யார்? மதுரை மணிங்கிற பத்திரிக்கை. இதில் ரெண்டு செய்தி சொல்ல போகிறேன் தோழர்களே, சும்மா சிம்பிளாக தான், பெரிய செய்திகள்லாம். எம்ஜிஆர் ஒவ்வொரு பத்திரிகைகளையும் எப்படி அவர் கண்காணித்து அந்த செய்தியை சேகரித்தார், நமக்கு எதிராக பத்திரிகை துறையில் என்ன நடந்து கொண்டு இருக்கிறது என்பதை முழுமையாக அவர் கண்காணிக்கிறாருங்கிற ஒரு செய்தி மதுரை மணி என்கின்ற பத்திரிகையில் மட்டும்தான் அந்த செய்தி. கவிஞர் முத்துலிங்கம் திமுகவில் சேர்ந்து விட்டாங்க. மற்ற பத்திரிகையெல்லாம் என்ன பேர் போட்டிருக்கு தெரியுமா? கவிஞர் இ முத்துராமலிங்கம், கவிஞர் இ முத்துராமலிங்கம் திமுகவில் சேர்ந்தார். இதுதான் உண்மையான செய்தி. அப்போ இந்த செய்தி வந்த உடனே இது கவிஞரோட பார்வைக்கு போன உடனே துண்டக்கான துணியக்கன் கிளம்பி நேரடியாக போய் எம்ஜிஆரை போய் பார்க்க போகிறார். அப்போ அங்கே வீட்டில் வந்து ஆற்காடு சாலையில் இருக்கக்கூடிய டி நகரில் இருக்கக்கூடிய வீடுக்கு போகிறாரு. அந்த வீட்டுக்கு நானும் போயிருக்கிறேன், பார்த்துருக்குறேன், எல்லாமே இது பண்ணிருக்கோம் வச்சுக்கோங்களேன். அது இன்றைக்கு நினைவு இல்லாமல் இருக்குது, எல்லாமே இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த வீட்டுக்கு அவர் போகிறாரு. போனால் கீழே காளிமுத்து இருக்கிறாரு. என்னையா இந்த மாதிரி செய்தி வந்திருக்குதே அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இலக்கிய செல்வர் காளிமுத்து. இலக்கிய அவருடைய எழுத்துக்கள்லாம் இன்றைக்கி அவருடைய பேச்சுக்கள்லாம் காணாமல் போச்சு. அவருடைய மறைவுக்கு பிறகு மறைந்து போச்சு. அவருடைய பேச்செல்லாம் ஓடி ஓடி கேட்ட கூட்டத்தில் நானும் ஒருவன். அவ்வளோதான் அவரை பற்றி நம்ம சொல்ல முடியும். அரசியலில் கலக்குனவர் அவர். வந்து அவர் உள்ளே கூட்டிகிட்டு போகிறாரு எம்ஜிஆர் பார்க்குறதுக்கு. அப்போ அவர் உடனடியாக சொன்னால் அவர் உதவியாளர் மூலமாக எம்ஜிஆருக்கு போகும்போது அப்போ உதவியாளர் என்ன சொல்கிறார் தெரியுமா? கீழே இருக்கக்கூடிய ரூமில் இருந்து எம்ஜிஆர் இருக்கக்கூடிய அறைக்கு ஃபோனை போட்டு இன்டர்காமில் கூப்பிடுறாங்க. கூப்பிட்ட உடனே, தலைவரே உங்களை பார்க்க கவிஞர் முத்துராமலிங்கம் வந்திருக்கிறாருங்கிறார். அப்படியா, முத்துராமலிங்கம் வராரா அப்படின்னு சொன்ன உடனே ஃபோனை வாங்கிட்டு அப்போ இன்டர்காமில் என்னை பேச சொல்லுங்கன்னு.
அவருக்கு என்ன குழப்பம்னா, முத்துலிங்கமா முத்துராமலிங்கமா, இது ஒரு குழப்பம் அவருக்கு. அப்படி இப்போ ஃபோனை வச்சாச்சு, வந்திருக்கிறது முத்துலிங்கம். இப்போ பாருங்களேன், ஒரு ஹட் அப்படின்னு. இப்போது எம்ஜிஆரோட லைன் காளிமுத்து மூலமாக, அமைச்சர் காளிமுத்து மூலமாக கவிஞர் முத்துலிங்கத்திட்ட போ. அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, தலைவரே நான் உங்களை விட்டு பிரிஞ்சேன்னு சொல்லி மதுரை மணி பத்திரிக்கை மட்டும்தான் இப்படி செய்தி போட்டிருக்கிறான், இப்போ உங்களை தேடி வந்துட்டேன். மற்ற அனைத்து பத்திரிகைகளும் கவிஞர் இ முத்துராமலிங்கம் திமுகவில் இணைந்தார்னா செய்தி போட்டிருக்கான். இந்த ஒரு பத்திரிகையில் இருக்கக்கூடிய ஒரு பெட்டி செய்தி, ஒரு செய்தி தமிழ்நாடு முழுவதும் பெரிய பிரபல்யமாகி இப்போ நான் உங்ககிட்ட வந்துட்டேன். ஆனால் என்ன துரதிர்ஷ்டம் பார்த்தீங்கன்னா, உங்ககிட்ட வேலை பார்க்குறவனே, உங்ககிட்ட உதவியாளராக இருக்கிறவனே, உங்கள் வீட்டிலேயே இருக்கிறவனே உங்ககிட்ட முத்துராமலிங்கம் தான் உங்களை இப்போ சந்திக்க வந்திருக்கேன்னு சொல்லியிருக்காரே தவிர கவிஞர் முத்துலிங்கம் வரலன்னு சொல்லலையே. அந்த பத்திரிகை நிருபர்களுக்கு என்ன தெரியும்னு கேட்டார். எம்ஜிஆர் கக்க கக்கன்னு பயங்கர சிரிப்பு சத்தம் கேட்கு. அவங்களுக்கு என்ன தலைவரே தெரியும், என்னை பற்றி அவங்களுக்கு என்ன தெரியும், நம்ம கூட இருக்கிறவனுக்கே தெரியலை, என் பேரே புரியலை, எப்படியோ பேரில் விட்டால் விட்டுருங்கிறார். அப்போ எம்ஜிஆர் என்ன சொல்கிறாரு, இப்படித்தான் பத்திரிகைகளில் எழுதுவாங்க, இப்படித்தான் இருப்பாங்க, நம்ம விட்டுறக்கூடாது கவிஞரே, அதுக்கு நீ பதில் சொல்லணும். எங்கேயோ ஒரு மூலையில் ஒரு பத்திரிக்கை இருக்குது, அந்த பத்திரிகையில் ஒரு பெட்டிச்சை இருக்குன்னு அதை அசால்ட்டாக விடக்கூடாது. நீ உடனடியாக அந்த பத்திரிகைக்கு தொடர்பு கொள், அந்த பத்திரிகைக்கு கடிதம் எழுது, அந்த பத்திரிகையை மறுப்பு போடச் சொல், கூடவே மன்னிப்பும் கேட்க சொல்லுங்கிறார். ஒரு பத்திரிகை மன்னிப்பு கேட்டால் என்ன நடக்கும்? அடுத்த பத்திரிகை எழுதுறதுக்கு பயப்படுவான், வழக்கு போடுவாங்க. உடனே முத்துலிங்கம் என்ன செய்கிறார் தெரியுமா? கடிதம் எழுதி, முத்துலிங்கமே நான் எழுதுகிறேன், நான் எம்ஜிஆர் அவர்கள் இல்லத்திலிருந்து தான் நான் எழுதுகிறேன், நான் எந்த கட்சிக்கு மாற்றுக் கட்சிக்கு போகவில்லை, மாற்றுக் கட்சி போனவர் ஒருவேளை நீங்கள் கவிஞர் இ முத்துராமலிங்கம் அவர்களை குறிப்பதற்காக என்னை குறிப்பிட்டு விட்டீர்கள் என்று நான் நினைக்கிறேன். இந்த செய்தி தவறு, இந்த செய்திக்கு நீங்கள் மறுப்பு வெளியிட்டு மன்னிப்பும் கேட்க வேண்டும் என்று சொன்னார். எழுதிட்டார். இப்போ அந்த பத்திரிகையோட மாண்பு பாருங்க, தன்னுடைய தவறை அந்த பத்திரிகை ஏற்றுக்கொண்டு விட்டது, உடனடியாக மறுப்பு போட்டது, மன்னிப்பும் கேட்டுவிட்டது. அப்போ எப்படி நீங்கள் அரசியல் களம் எப்படி இருக்கு பாருங்களேன். செய்த தவறை ஏற்றுக்கொள்வதற்கு ஒரு பெரிய தகவல் வேண்டும். வழக்கு அப்படின்னு போகிறதுக்கு வந்து மன்னிப்பு, நான் தவறாக போட்டோம் மன்னிச்சுக்கோ. அந்த நிருபர் செஞ்ச தவறு வந்து அச்சுப்பிள்ளை வந்து எவ்வளோ தூரம் முதலமைச்சராக இருந்தக்கூடிய கவனத்திற்கு போய் அந்த கவிஞர் வந்து மிகப்பெரிய குழப்பம் வந்துருச்சு. இப்போ என்ன சொல்கிறாருன்னா, மன்னிப்பு வந்த உடனேயே இப்போ எம்ஜிஆரோட ஃபோன் திருப்பி பேசுகிறார், ஃபோன் வருது, தலைவர் இந்த மாதிரி செய்தி வந்துருச்சு, நான் மறுப்பு கொடுத்துட்டேன், ஓகே, இப்போ நான் ஒன்று சொல்கிறேங்கிறேன்.
எனக்கு என்ன அதிசயம் என்று கேட்டால், நேற்றுத்தான் mgr பிக்சர்ஸ் சார்பாக தமிழ்நாடு திரைப்படத்துறை இருக்கு இல்லையா, திரைப்பட பதிவு இருக்கு இல்லையா, அந்த பதிவில் mgr பிக்சர்ஸ் தயாரிக்கும் படத்தின் பெயர் இதுதான் பதில், இசை MS Viswanathan, பாடல்கள் கவிஞர் முத்துலிங்கம் அப்படின்னு முறையாக பதிவு செய்திருக்காங்க. நீங்கள் சில செய்திகள் வந்து ரொம்ப மிராக்கலாக இருக்கும், ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். சில செய்திகள் வந்து அது நடக்க முடியாத நடந்த சம்பவம் கூட நடக்கும். நான் இன்று நடந்த செய்தியை கூட தம்பி மாரிமுத்து அவர்களிடம் நான் அந்த செய்தியை எனக்கு ஒரு சம்பவம் திரைத்துறை சார்பாகவே ஒரு மிகப்பெரிய அதிசயம் ஒன்று நடந்த செய்தியை நான் சொல்லியிருக்கிறேன். வாய்ப்பு இருந்தால் அதை நான் பார்க்குறேன். அது இன்னொரு சேனலில் வெளியாகிருக்கு. அந்த செய்தியை தனி காணொலியாக நான் போடுறேன், வைக்கிறேன். அப்போ இதுதான் பதில் என்கின்ற படத்திற்கு MS Viswanathan இசை, கவிஞர் முத்துலிங்கம். இதில் என்ன கூடுதல் செய்தி தெரியுமா? திரைப்பட வரலாற்றிலேயே ஒரு பாடலாசிரியரின் பெயர் என் படத்திற்கு இதுவர்தான் பாடலாசிரியர் என்று பதிவு செய்தது வரலாற்றில் முதல் முறை என்பதுதான் அது கூடுதல் செய்தி. இதை எம்ஜிஆரோட உதவியாளர் சொல்லியிருக்கிறார். இங்கே பாரியா, நேற்று தான் உங்கள் பேரை போய் நாங்கள் போட்டிருக்கிறோம். இதுவரை திரைத்துறை வரலாற்றிலே அப்படி ஒரு சம்பவமே கிடையாது. பாடலாசிரியர் பேரை தலைவர் உங்கள் மேலே அவ்வளோ பெரிய நம்பிக்கை வச்சுருந்தார். அப்போ இதை சிதைப்பதற்காக கூட உளவுத்துறை மூலமாகவோ இல்லை உளவாளிகள் மூலமாகவோ இப்படி ஒரு செய்தியை கசியை விட்டு உங்கள் ரெண்டு பேருக்குள்ள மோதலை உருவாக்கலாம். பிரச்சனை எங்கே வரும் பாருங்க. எம்ஜிஆரே ஒரு நிமிஷம் யோசிக்க வச்சுட்டாங்க. ஆனால் இருவரும் ஒத்த எண்ணத்தில் இருந்ததினால் இந்த சதி முறியடிக்கப்பட்டது என்பதுதான் வரலாறு. அதுதான் உங்களுக்கு கூடுதல் செய்தி. சரி, இதுதான் பதில் அப்படின்னு படம் தயாரித்தாங்கல்ல, MS Viswanathan இசையமைச்சிட்டார்ல, பாட்டு எழுதினார். என்ன பாட்டு சம்பவம்? அந்த சம்பவத்தை அடுத்த காணொலியில் காண்போம் தோழர்களே. நன்றி, வணக்கம் தோழர்களே. அது ரொம்ப முக்கியமான சம்பவம். அது கவிஞர் சொன்னது பழித்தது, எம்ஜிஆரே அதிர்ச்சி அடைஞ்ச அது செய்தி. அது அடுத்த காணொலியில் விரிவாக பேசுகிறேன் தோழர்களே. மீண்டும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி தோழர்களே.